ஓம் அகத்தீஸ்வராய நமக. ஓம் நம் குருவே நமக்கு என்றும் துணை. அனைவருக்கும் அகோரகாளி உபாசகர் ஆர் நடராஜனின் அன்பான வணக்கங்கள். இந்த வீடியோவில் நம்ம வந்து எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சண்டிகாளி யந்திர வித்தை. இந்த சண்டிகாளியோட யந்திர வித்தையை யாரெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்னா, கண்டிப்பாக வந்து இதுக்கு வந்து காளி தேவி உபாசனை எடுத்துக்கணும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வாராகி உபாசனை எடுத்துக்கலாம். அதுக்கடுத்து பைரவர் உபாசனை எடுத்துக்கணும். அப்படி இல்லைன்னா கருப்பசாமி உபாசனையாவது எடுத்துக்கணும். இந்த ஆட்கள் மட்டும் இந்த யந்திர வித்தையை வந்து நீங்கள் வந்து பயன்படுத்தி ஏவல், பில்லி, சூனியம், செய்வன பாதிப்புல இருந்து மக்களை வந்து காப்பாத்துறதுக்காக இந்த எந்திரத்தை வந்து நீங்கள் வந்து பயன்படுத்தி தாயத்தா வந்து கட்டி கொடுக்க சொல்லலாம். கட்டி கொடுத்தாலே நீங்கள் வந்து என்ன ஆகும்னா, அந்த ஏவல், பில்லி, சூனியத்தால் பாதிக்கப்பட்டவங்க இதுல இருந்து விடுபடுவாங்க. அதனால இது வந்து நல்லா பவர்ஃபுல்லான ஒரு எந்திரம். அதனால தான் நம்ம என்ன சொல்றோம்னா, சாதாரணமாக உள்ள மக்கள் வந்து இதை வந்து நீங்கள் வந்து பயன்படுத்த வேண்டாம். நல்லா வந்து காளி உபாசனையோ இல்லாட்டி ஒரு அகோரமான தெய்வம், ஒரு அகோரமான தெய்வத்தை உபாசனை பண்ணவங்க இந்த வித்தையை நீங்கள் வந்து பயன்படுத்தி மக்களுக்கு வந்து பயனடைய செய்யலாம். இந்த சண்டிகாளி யந்திரமானது இப்போ வந்து ஸ்கிரீனில் வரும். இந்த யந்திரத்தை வந்து நம்ம வந்து நல்லா அம்மா அமாவாசை அன்னைக்கு குரு ஓரையில் நம்ம வந்து எப்பயும் போல் எந்திரம் எழுதி அந்த எந்திரத்துக்கு சாப நிவர்த்தி கொடுத்து, அதுக்கடுத்து அஷ்டகர்ம மை அல்லது காளி வசிய மை நம்ம வந்து வச்சுக்கணும். வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எப்பயும் போல் காளி தேவிக்கு என்ன நம்ம படையல் போடுவோம் அப்படிங்கிறத பல வீடியோவில் நம்ம வந்து சொல்லியிருக்கோம். காளி தேவிக்கு உண்டான படையலில் நம்ம வச்சு நூற்றி எட்டு அல்லது ஒரு நாளைக்கு வந்து ஆயிரத்தி எட்டு கூட நீங்கள் வந்து ஜெபிக்கலாம். இந்த மந்திரம் சொல்லி மந்திரம் சொல்லி வந்து இந்த எந்திரத்துக்கு வந்து உரு கொடுத்தோம் அப்படின்னா இதை வந்து நம்ம வந்து ஒன்று தான் செய்ய முடியுமா அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து ஏற்கனவே காளி உபாசகர், வாராகி உபாசகர் இந்த மாதிரி வந்து ஏற்கனவே மாந்திரிகத்தில் நீங்கள் வந்து அனுபவப்பட்டிருக்கிறதுனால இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து ஒரு பத்து இருபது வந்து நீங்கள் வந்து ஏற்கனவே நீங்கள் வந்து இந்த எந்திரத்தை நம்ம வந்து தாயத்தா வந்து நம்ம எழுதி ஒரு பத்து தாயத்தை எழுதியிருக்கிறோம். அந்த பத்து தாயத்துக்கும் நீங்கள் வந்து ஒன்று ஓல நீங்கள் வந்து மந்திரம் கொடுக்கலாம். இப்போ நீங்கள் ஒரு தாயத்துக்கு ஒரு நூற்றி எட்டு கொடுக்குறீங்க அப்படின்னா, பத்து தாயத்துக்கு ஒரு பத்து தாயத்தை எழுதுறீங்க அப்படின்னா ஒரே நாளில் வந்து ஆயிரத்தி எட்டு மந்திரம் கொடுக்கணும். அதே மாதிரி பதினோரு நாள், அப்போ ஒவ்வொரு தாயத்துக்குமே ஒரு நூற்றி எட்டு நூற்றி எட்டு நீங்கள் வந்து கொடுக்கணும். இப்போ இருபது எழுதுறீங்க தாயத்து அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அப்போ ரெண்டாயிரத்தி பதினாறு. ரெண்டாயிரத்தி பதினாறு தடவை நீங்கள் உரு கொடுத்தா தான் ஒரு தாயத்தோட வேலி வந்து நூற்றி எட்டாக இருக்கும். அப்போ அப்படி ஒரு பன்னி பன்னிரெண்டு நாள் நீங்கள் பூஜை பண்ணி நீங்கள் வந்து என்ன பண்ண தாயத்தா கட்டி நீங்கள் வந்து வச்சுருந்துக்கலாம். வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு ஏவல் பிடிச்சவங்களோ இல்லை பில்லி ஏவல் பில்லி செய்வினையால் பாதிக்கப்பட்டவங்க வரும்போது அவங்களுக்கு வந்து நம்ம போ நம்ம வந்து வழக்கம் போல் கழிப்பு கழிச்சு விட்டு அந்த கழிப்பு எடுத்து முடிச்ச உடனே இந்த தாயத்தை வந்து நீங்கள் கட்டி விட்டீங்கன்னா அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா அவங்க வாழ்க்கையில் ஏவல் பில்லி சூனியம் பேய் பிசாசு எதுவுமே பக்கத்தில் வந்து அண்டாது. அதனால் ஸ்க்ரீனில் தெரிகிற எந்திரம் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான எந்திரம். அதுக்கு உண்டான மந்திரத்தையும் நான் சொல்கிறேன், கொஞ்சம் கவனிச்சுக்கோங்க.
ஓம் தூம் தூம் ஜூவ்லா ஜூவ்லா சூலினிம் துஷ்ட நிக்கிரக நாசய நாசய ஹும்பட் சுவாக.
இந்த மந்திரம் தாங்க. இந்த மந்திரத்தை வந்து பன்னிரெண்டு நாள் நம்ம வந்து பூஜை பண்ணி நீங்கள் வந்து தாய்த்தா கட்டினீங்கன்னா போதுமானது. மந்திரத்துக்கு வந்து அவ்வளோ பவர் இருக்குது. அந்த அந்த எந்திரத்துக்கும் அவ்வளோ பவர் இருக்கிறதுனால நீங்கள் வந்து செய்வினை பாதிப்பு உள்ளவங்களுக்கு இதை வந்து தாயத்தா வந்து நீங்கள் வந்து கட்டி கொடுக்கலாம். இது வந்து யாருக்கு உபயோகமாகும்னா கண்டிப்பாக வந்து மாந்திரிகத்தில் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த எந்திரமானது அதிகமாக பயன்படும். என்றும் அகத்தியரால் அனைவருக்கும் கிடைக்கட்டும். வாழ்க வளமுடன்.